காய்கள் முத்திக்கிட்டு இருக்குது. இந்த முத்திக்கிட்டு இருக்கப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, 100 லிட்டரு தண்ணியில் 1 litre Bacillus thuringiensis, 1 litre Verticillium lecanii, 1 litre Pseudomonas, 1 litre humic அமிலம், அரை லிட்ரு கடல் பாசி, இதை கலந்து தெளிச்சிடணும். ஒருவேளை இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்ருக்கப்ப மழை வராமல் இருந்ததுன்னா PPFM அப்படிங்கிற திரவத்தை 300 மில்லி கலந்துக்கணும். கலந்துட்டு 1 கிலோ நாட்டு சர்க்கரை போட்டு வச்சுருந்துட்டு இதை தெளிக்கணும். இப்போ தெளிக்கிறப்ப உங்களுக்கு என்ன நடக்கும்? பூச்சி புழு இருக்காது, அதனால் அழுகல் வராது, சத்துக்கள் கொடுக்குறோம். காய் வந்து சொறிக்காய் வராது. எங்கே நம்மளுடைய ஏலக்காயில் சொறிக்காய் வராது. பூச்சிகள் கடிக்கிறதுனா கொசு மாதிரி இருக்க பூச்சி கடிக்கிறதுனால வரும், அது வராது. இதே திரவத்தை நீங்கள் ஸ்ப்ரேயரில் அடிக்கும்போது தட்டையும் இலை மேலே அடிக்கிறப்ப அப்படியே அந்த சரங்கள் மேலே காட்டலாம். சரங்கள் மேலே காட்டுறப்ப சரங்களை நம்ம பாதிக்கிற கொசு மாதிரியான அந்த பூச்சிகள் இருக்காது. நம்ம ஏற்கனவே சூடோமோனஸ் அங்கே கொடுத்துருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? தரை வழியில் ட்ரைகோடர்மா விரிடி 200 லிட்டரில் 1 லிட்டர் கலந்து சுற்றி வர ஊற்றியிருக்கோம். அப்போ கிழங்கு அழுகாது, கிழங்கு அழுகாது, மேலே இது நடக்காது. அதே நேரத்தில் இன்னும் ஒரு ஸ்டெப் அதிகமாகி நம்ம தரையில் என்ன கொடுக்கலாம்? ட்ரைகோடர்மா விரிடி 1 லிட்டரோட பேசிலோமைசிஸ் 1 லிட்டர் கலந்துக்கலாம், மெட்டாரைசியம் 1 லிட்டர் கலந்துக்கலாம். கலந்து கொடுத்தோம்னா வேர்கள் எந்த விதத்துலையும் பாதிக்கப்படாமல், அழுகல் வராமல். ஒரு சில நேரம் வந்து மஞ்சள் தட்டைகள் அதிகமாக வந்திருக்குன்னா தண்ணீர் இல்லாதனால வரும், அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அழுகல் இருக்க மாதிரி உங்களுக்கு சிவப்பு புள்ளிகளோட சிவப்பு நீளமாக ஒரு ஓட்டைகளோட தெரிஞ்சதுன்னா மண்ணை தோண்டி கிழங்க கை வச்சு தொட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். தொட்டு இப்படி மோந்து பார்த்தீங்கன்னா அந்த கிழங்குலேருந்து அழுகல் வாடையே அடிக்கும் உங்களுக்கு. அதுக்கு தான் நான் இந்த இதெல்லாம் கொடுக்க சொல்கிறேன்.